Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ஆவடி மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட சூரஞ்சேரியில் ரெயின்போ கார்டன் என்கிற பெயரில் புதிய வீட்டுமனை பிரிவின் இரண்டாம் பாகத்தின் விற்பனையின் துவக்க விழா நடைபெற்றது. முன்னதாக இந்த விழாவை திரைப்பட இயக்குனர் ஆர் கே செல்வமணி, நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் மற்றும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இதில் புதிதாக மனைகளை வாங்கிய வாடிக்கையாளர்கள் மற்றும் மனைகளை விற்பனை செய்த விற்பனை முகவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய திரைப்பட இயக்குனர் ஆர் கே செல்வமணி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பதினாறு வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து இந்த துறையில் நிலைத்து நிற்பது கடினமான ஒன்றாகும் எனவும், இதனால் மனை வாங்கும் வாடிக்கையாளர்களின் நம்பகத்தன்மையை இந்த நிறுவனம் உறுதி செய்துள்ளது என்று கூறினார். அதன் பின்னர் பேசிய நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பல வருடங்களாக தனக்கு நெருங்கிய நண்பராக திகழும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த மனைப்பிரிவில் மனை வாங்கி தங்களின் சொந்த வீட்டின் கனவினை வாடிக்கையாளர்கள் நினைவாக்கிக் கொள்ளலாம் என்று கூறினார். இவர்களை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, ஆவடி நகராட்சிக்கு உட்பட்ட சூரஞ்சேரியில் Rainbow Garden residential township, Kannampalayam, Varsha garden மற்றும் ஆர் ஆர் செந்தூர் பாரடைஸ் ஆகிய மனைப்பிரிவுகளில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை விற்பனை செய்து தருகிறது. தற்போது ஆவடி சூரஞ்சேரியில் ரெயின்போ கார்டன் வீட்டுமனை பிரிவின் இரண்டாம் பாகத்தில் புதிய வீட்டுமனை பிரிவுகளை விற்பனை துவக்கி இருக்கிறோம். இந்த மனைப்பிரிவு ஆவடி ரயில் நிலையம் அருகில் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளதாகவும், ஆவடி பேருந்து நிலையம், சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, அண்ணனூர் ரயில் நிலையம் மிக அருகில் உள்ளதாகவும், மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி, வேலம்மாள் சிபிஎஸ்இ பள்ளி, சுதர்ஷன் சிபிஎஸ்இ பள்ளிகள் ஐந்து நிமிட பயண தூரத்தில் அமைந்துள்ளன என்று கூறினார். Pattabiram tidal park, Ambattur I T park மற்றும் விரைவான பயணத்திற்காக நானூறு அடி வெளிவட்ட சாலைகள் பதினைந்து நிமிட தூரத்தில் அமைந்துள்ளது இந்த மனையின் சிறப்பம்சங்களாகும் என்று கூறினார். இருபத்தி எட்டு மனை பிரிவுகளுடன் எண்ணூறு சதுர அடியிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு சதுர அடிகள் வரையில் சிஎம்டிஏ மற்றும் ரேரா அங்கீகாரத்துடன் சுவையான நிலத்தடி நீர், தார்ச்சாலை, உடனடி மின்வசதி, சூரிய மின்சக்தி, தெருவிளக்குகள், பாதுகாப்பான சுற்றுச்சுவருடன் கூடிய கேட் என பல்வேறு வசதிகளை செய்து தருகிறது எனவும், இந்த மனைப்பிரிவு சுற்றிலும் குடியிருப்புகள் அமைந்துள்ளதால் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். மனை வாங்குவோருக்கு எண்பது சதவீதம் வரை வங்கி கடன் வசதி செய்து தரப்படும் எனவும், வீட்டு மனை பிரிவுகளை மிக குறைந்த விலையில் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் வழங்குகிறது என்று கூறினார். கடந்த பதினைந்து வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்புடன் செயல்பட்டு வரும் எங்கள் நிறுவனத்தின் சேவையை அனுபவித்து நிரந்தர வாடிக்கையாளர்களாக பலர் உள்ளனர் என்று அவர் தெரிவித்தார்.
டாட் காம் கடந்த பதினேழு வருடங்களாக சென்னை மற்றும் புறநகரில் இருநூறுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகளை அபிவிருத்தி செய்து தற்போது இன்றைக்கு ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் என ஒரு பெரிய ஒரு மாபெரும் ப்ராஜெக்டை இன்னைக்கு நாங்கள் துவங்கி இருக்கிறோம். Rainbow Garden Residential Township phase one and phase two இந்த இடத்த இன்றைக்கு திரைப்பட தொழிலாளர் சம்மேளன தலைவர் திரு ஆர் கே செல்வமணி அவர்களும் பழம்பெரும் டைரக்டர் திரு சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும் திரைப்பட நடிகர், டிராமா அண்ட் கல்வி சேவையாளர் திரு ஒய்ஜி மகேந்திரன் மூவரும் சேர்ந்து ரெயின்போ கார்டன் ஃபேஸ் டூ என்ற வீட்டுமனை குடியிருப்பை இன்று துவங்கி வைத்துள்ளனர். ரெயின்போ கார்டன் இது வந்து ஆவடியில, ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல, கார்பரேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். ஒரு நகர் டெவலப் ஆகணும்னா அதுக்கு அடிப்படையான ஒரு கட்டமைப்பு தேவை. அந்த கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா electricity, water provision, transport provisions, எம்ப்ளாய்மெண்ட்ஸ்க்கு உண்டான தொழில் சாலைகள், இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக பட்டாபிரம் டைடல் பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது நம்மளோட சைட்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸ்ல போகக்கூடிய டிஸ்டன்ஸ்ல இருக்கு. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பஸ் அண்ட் ட்ரெயின் கன்வீனியன்ஸ். அது பொறுத்த வரைக்கும் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஆல்ரெடி இருக்கு. மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேடுல இருந்து பட்டாபிராமுக்கு வந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டும் இப்போ வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம நம்மளோட சைட்ல இருந்து பக்கத்துல ஒரு நூறு அடி ஆஹ், சாலை இருக்கு. நான் நானூறு அடி சாலையும் இருக்கு. பூந்தமல்லி high road. So road connectivity, bus, train எதுவுமே இஷ்யூஸ் கிடையாது. அதே மாதிரி schools and colleges, plenty of schools and colleges இருக்கு. State board and C B S E, matriculation, arts college, engineering college, medical college, அந்த மாதிரி இந்த சைட்ல இருந்து பத்து நிமிடங்கள்ல போகக்கூடிய வகையில அனைத்துமே அவைலபிள் இருக்கு. ஆவடி heavy factories and hospitals, so சகல வசதிகள் உள்ள ஒரு இடம் தான் வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஆவடி. இந்த இடத்துல ஒரு பிளாட் வந்து இருபத்தெட்டு லட்சத்துல இருந்து தரோம். தனி வீடுகள் நாற்பத்தெட்டு லட்சத்துல இருந்து தரோம். இன்னைக்கு வந்து ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை மற்றும் புறநகரில் ஓகே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ப்ராஜெக்ட் இந்த தருணத்துல போயிட்டு இருக்கு. ஸோ எல்லா ப்ராஜெக்ட்டுமே எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில சிறிய மனைகளாகவும் அண்ட் சிஎம்டிஏ, ரேரா அண்ட் எண்பது சதவீதம் வரை லோன் ஃபெசிலிட்டி இருக்கிறதாவும் நம்ம பண்ணியிருக்கோம். லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்கப்பெறாத அஹ், மக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐயும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல இங்க வீட்டுமனை வாங்கணுன்றவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து சென்னை உள்ள வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றத்தினால சிட்டி உள்ள இன்னைக்கு வந்து மூணு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடின்று ஒரு ஒரு இடத்திற்கு ஏற்ற மாதிரி விலை ஆஹ் இருக்கு கிரவுண்டோட ரேட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் தான் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஒரு நல்ல வெல் டெவலப் ஆயிட்டு இருக்கும். ஸோ சிட்டி உள்ள இன்னைக்கு ஒரு நடுத்தர மக்கள் ஒரு அரை கிரவுண்ட் வாங்கி ஒரு வீடு கட்டணும்னா அது நடக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சபர்பன்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து thousand five hundred square feet இருக்கும். அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வந்து வாங்கி அவங்க பயன் அடையக்கூடிய வகையில எல்லாவித வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு gated community project, black top road, wide roads and solar light, E B facility, உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில நாங்களே பன்னிரெண்டு பட்ஜெட் வீடுகள் இங்க கட்டியிருக்கோம். ஸோ மக்களுக்கு வந்து வீடு உடனே ஆஹ், குடியேற வகையிலையும் நம்ம கையில வீட்டு மனைகள், வீ- வீடுகள் இருக்கு. ஸோ ஆவடி சரௌண்டிங்ல இப்போதைக்கு நம்ம கையில ஒரு அஞ்சு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி வாங்கக்கூடிய அளவுல ஆவடியில நம்ம கையில ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. வந்து சென்னையில இருந்து எந்த லொகேஷன் வரணும்னாலும் நம்மளோட கேப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்றோம். அண்ட் டிரான்ஸ்போர்ட் கன்வீனியன்ஸும் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காகவே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீலான்ச் வந்து பண்ணியிருக்கோம், ஃபேஸ் டூ. ஸோ இப்போதைக்கு ஒரு தேர்ட்டி பிளாட்ஸ் புக்காக இருக்கு and followed by plot bookings வந்து ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து பிளாட்ஸ் இருக்கு டு சார். அதாவது வந்து மனை புக் பண்றதுல இருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அனைத்து விதமான சர்வீசஸுமே நம்மளோட நிறுவனத்துல மேற்கொண்டு கொடுக்குறோம். பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆறு வந்து ஆஹ், உங்களுக்கு வந்து ஒரு குளம் வந்து ஒரு கரை கட்டி இருக்காங்கன்னா அது உடஞ்சா அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சரௌண்டிங் பொறுத்த வரைக்கும் வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்கு. அண்ட் நீர்நிலைகள் நம்ம சைட்டை ஒட்டி எதுவும் கிடையாது. கான்டாக்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எளிமையா எங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்களோட வெப்சைட்டோ இல்ல சமூக வலைத்தளம் சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லயும் ஃபேஸ்புக், ட்விட்டர், லிங்க்டின் இந்த மாதிரி இதுல எங்களை ரீச் பண்ணலாம். அது இல்லாம எங்களோட hotline nine five double zero one double four double four nine, double four double four six இந்த மாதிரி ஹாட்லைன் நம்பர்ஸும் இருக்கு. So twenty four by seven வந்து அவங்க அந்த ப்ராப்பர்ட்டி என்கொயரி வந்து பண்றதுக்குண்டான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.